எங்கே போகிறதுனே தெரியல, அப்படியே போயிட்டே இருக்கேன். கடைசியாக பார்த்தா விடிஞ்சிருச்சு. எங்கே நிற்கிறேன்னு பார்த்தா எக்மோர் ரயில்வே ஸ்டேஷன் வாசலில் நின்றுட்டு இருக்கேன். அப்போது என் மனதில் ஏதோ ஒன்று தோணியிருக்கு, இப்போ நீ வாழ்ந்து கொண்டு இருக்கும் வாழ்க்கை சரியில்லை, பேசாமல் வண்டியை பிடிச்சி ஊரை பார்க்க போ அப்படின்னு உள் மனசு சொல்லிச்சா என்னன்னு தெரியல. சரி, அங்கே ஒரு டீயை குடிச்சிட்டு என்ன பண்ணலான்னு போய் யோசித்தேன். யோசிச்சு போட்டிருந்த கழுத்து காதில் இருந்த ஆபரணங்கள் எல்லாத்தையும் கழட்டி அங்கேயே ஒரு குப்பை தொட்டியில் போட்டுட்டு பஸ்ஸை பிடிச்சி ரூமுக்கு வந்துட்டு குளிச்சு வேலைக்கு போயிட்டேன். அன்றுதான் நான் நாத்திகனாக மாறிய ஒரு தருணம். அதே போலவே என் வாழ்வில் என்னை மாற்றி போட்ட இன்னொரு தருணம் 2017. நான் படித்தது இயற்பியல். TIFRனு கேள்விப்பட்டிருப்பீங்க, Tata Institute of Fundamental Research. அதில் போய் சேரணும்னு ரொம்ப ஆசை. ஆனால் கரஸ்பாண்டன்ஸ் எம்எஸ்சின்றதுனால சேர்த்துக்க மாட்டேன்ட்டாங்க. நான் கொடுத்த தீசிஸ் அக்செப்ட் பண்ணாங்க. அப்புறமா சர்டிஃபிகேட்டை பார்த்துட்டு கரஸ்பாண்டன்ஸு you are not எலிஜிபிள்னு சொல்லி அனுப்பிச்சிட்டாங்க. அதே போல் தான் சிவில் சர்வீஸும் 3 முறை முயற்சி செஞ்சு நேர்காணல் வேறு போயிட்டேன். நேர்காணலுக்கு அப்புறம் நம்ம பேர் லிஸ்ட்டில் வராது, அதோட முடிஞ்சிருச்சு. அதோட இந்த ஹிஸ்ட்ரி படித்தது அப்படியே ஒரு ஓரமாக இருந்ததுன்னு வைங்க. அதன் பிறகு 2017 ஜூன் மாதம், ரொம்ப சரியாக சொல்கிறதா இருந்தால், விஜய் டிவியில் நீயா நானா ப்ரோக்ராம் ஒன்று வருது. அந்த ப்ரோக்ராம் வந்து என்னென்னா, நாம் பெயருக்கு பின் சாதி பெயர் போடலாமா கூடாதா, இதுதான் அந்த தலைப்பு. நிறைய பேர் பேசிகிட்டு இருந்தாங்க. அப்போ போடக்கூடாது அப்படின்ற பிரிவில் இருந்து ஒரு தம்பி ஒருத்தர், அவர் பேசும்போது என்ன சொன்னார், எங்களுக்கெல்லாம் பேருக்கு பின்னாடி தரவாடுன்னு ஒரு பேர் உண்டு, அது வந்து எங்கள் வீட்டோட பேர். இந்தியாவில் எத்தனையோ லட்சக்கணக்கான பேர் வீடு இல்லாமல் கஷ்டப்படுறாங்க. அப்படி இருக்கும்போது நம்ம எப்படி ஒரு வீடு வந்து ஒரு 500 வருஷமாக நமக்கு இருக்குது அப்படின்னு பெருமை சொல்கிறது, அது வேண்டாம் அப்படின்னு சொல்லி நான் தூக்கி போட்டேன் அப்படின்னு அந்த தம்பி சொன்னாப்ல. அதை பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப டென்ஷன் ஆகிட்டேன். என்னடா இது, ஒரு பேசிக் ஹிஸ்ட்ரியே தெரியலையா அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த தரவாடுனா என்ன அப்படின்றத பற்றி கிட்டத்தட்ட ஒரு A4 ஷீட்டில் சொன்னது ஒரு 10-15 பக்கம் வரும். அவ்வளோ பெரிய ஒரு பதிவு ஒன்று முகநூலில் போட்டேன். அது என்ன நான் எதிர்பார்க்காத விஷயம்னா, அந்த பதிவு வந்து லட்சக்கணக்கான பேர் பார்க்க ஆரம்பிச்சாங்க. அது மிகப்பெரிய அளவில் ரீச் ஆச்சு. அப்போ இதை போலவே இது மாதிரி தெரியாத விஷயம்லாம் கொஞ்சம் சொல்லுங்க சொல்லுங்க அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் எனக்கு தெரிஞ்ச விஷயங்களெல்லாம் வரிசையாக கட்டுரைகளாகவே போட்டுட்டு வந்தேன். திருப்பதி வந்து ஒரு புத்தர் கோயில், சபரிமலை வந்து ஒரு புத்தர் கோயில், பழனி ஒரு புத்தர் கோயில் அப்படின்னு இப்படி பல விஷயங்களை அப்படி போட்டுக்கிட்டே வந்தேன். அப்புறம் எல்லாருமே சேர்ந்து தான் என்ன கேட்டாங்க, இதை ஒரு புத்தகமாக கொண்டு வாங்க தெரியாத விஷயம்லாம் நிறைய சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தாங்க. சரி, அதே பேராக வச்சுருவோன்று தெரிந்த வரலாற்றின் தெரியாத பக்கங்கள் அப்படின்னு அந்த பேரை போட்டு அந்த புத்தகத்தை அதே 2017 அக்டோபரில் ரிலீஸ் பண்ணேன். ஆக்சுவலாக நான் பத்திரிகையாளர் கிடையாது, எழுத்தாளரும் கிடையாது. 2017 வேறு நான் வந்து டோட்டலாக அட்வர்டைசிங் அண்ட் மார்க்கெட்டிங், விளம்பரங்கள் எடுப்பது, விளம்பரங்களை டிவியில் போடுறது, அதன் மூலமாக பொருட்களை அந்த கம்பெனிக்கு விற்க வைக்கிறது, இதுதான் என்னோட வேலை. குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஒரு டிராக்டர் நிறுவனத்தில் மட்டும் இந்தியா பூரா போய் சுமார் ஒரு 200 நிகழ்ச்சிகள் நடத்தியிருக்கேன் அந்த டிராக்டரை ப்ரொமோட் பண்ணுறதுக்கு. ஸோ ஃபுல்லாக நான் அட்வர்டைசிங், மார்க்கெட்டிங், இதுதான் என்னுடைய தொழில். 2017 தான் இந்த புத்தகம். அப்புறம் ஒரு பெரிய இடைவெளிக்கு பிறகு 2022 தான் தெரிந்த வரலாற்றின் தெரியாத பக்கங்கள் பகுதி 2 எழுதுனேன். அதன் பிறகு என்னுடைய, ஏன்னா அந்த கம்பெனி, நான் ஒரு கம்பெனி வச்சு நடத்திட்டு இருந்தேன். ஒரு 18 பேர் வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. அது கொரோனாவோட மொத்தமாக காலி ஆயிடுச்சுன்னு. அதுக்கப்புறம் வந்து முழுக்க முழுக்க புத்தகம் எழுதுறது முழு நேர வேலையாகவும், யூடியூப்பில் சேனலில் பேசுறது, இது மட்டும் தான் இப்போதைக்கு வேலையாக செஞ்சுட்டு இருக்கிறோன்னு வைங்க. ஸோ இப்படியாக 2017 ஒரு அட்வர்டைசிங் ஆளாக இருந்த நான் ஒரு எழுத்தாளனாக மாறினேன். அதன் பிறகுதான் இப்போ அந்த இந்த ஸ்ட்ரேஞ்சர்ஸ் லேண்ட் அந்த புத்தகம் கிடைச்ச உடனே இதை தமிழில் கொண்டு வருவோம். அதை கொண்டு வருவது மட்டும் இல்லை, ஏதாவது கொஞ்சம் வித்தியாசமாக செய்வோம். ஏன்னா நம்ம ஊரில் ஒரு தட்டையான வாதம், புத்தக வெளியீடுனா யாரும் வரமாட்டாங்க அப்படின்னு ஒரு பேச்சு இருக்கு. நான் சொன்னது இதுதான் சொன்னேன், என் வாசகர்கள் மீது எனக்கு நம்பிக்கை இருக்கிறது, நான் கட்டணம் வசூலிப்பேன். ஒரு ஒன்றுக்கும் ஆகாத ஒரு சினிமாவுக்கு போய் 300 ரூபா டிக்கெட் கொடுத்து பார்க்குறாங்க. யாரோ 2 பேர் பார்த்தீங்கன்னா ஒரு மைக்கை கையில் வச்சுக்கிட்டு ஸ்டாண்டப் காமெடின்னு பேசுகிறாங்க. அதுக்கெல்லாம் 500 ரூபா கொடுத்து போய் பார்க்குறாங்க அப்படின்னா, அறிவுசார் சமூகம் பொது புத்தியில் நமக்கு இருப்பது போல அப்படி கிடையாது, வருவாங்க அப்படின்னு சொன்னேன். நான் சொன்னப்ப யாருமே நம்பலை. எங்க பதிப்பாசிரியர் திருமதி வினோதா முதற்கொண்டு யாரும் நம்பலன்னு. ஆனால் என் நம்பிக்கையை உண்மை என்று நிரூபித்த உங்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றியை சொல்றேன். ஸோ இந்த புத்தகத்தையே பார்த்தீங்கன்னா தேதி அறிவிச்சாச்சு. ஆங்கிலத்தில் பார்த்தீங்கன்னா ப்ரோக்ராஸ்டினேஷன் அப்படின்னு ஒரு வார்த்தை உண்டு. நான் அதுக்கு நேரடியான தமிழ் வார்த்தை இருக்கா அப்படின்னு ரொம்ப நாளாக தேடிட்டே இருந்தேன்.
ப்ரோக்ராஸ்டினேஷன்னா நமக்கு அர்த்தம் தெரியும். அதாவது செய்கிற வேலையை தள்ளி போடுறது. இன்றைக்கி செய்யறது காலையில் செய்யணும், அதுக்கு பதிலாக மத்தியானம் செய்யலாம், மத்தியானத்துக்கு பதிலாக ராத்திரி செய்யலாம், இன்றைக்கி பதிலாக நாளைக்கு செய்யலாம் அப்படின்னு தள்ளி போடுறது. இதுக்கு சரியான ஒரு வார்த்தை இருக்கா அப்படின்னு நான் ரொம்ப நாளாக தேடிட்டு இருந்தேன். அந்த வார்த்தையை எனக்கு அறிமுகப்படுத்தியவர் திரைப்பட இயக்குனர் கருப்பழனியப்பன். அவர் தான் ஒரு திருக்குறளை சொன்னார். நெடுநீர் மறவி மடி துயில் இந்நான்கும் கெடுநீரார் காமக்கலன். இதுல மறவி நமக்கு தெரியும், நெடுநீர் தான் இந்த ப்ரோக்ராஸ்டினேஷன் அப்படின்றதுக்கு நம்மகிட்ட ஒரு வார்த்தை இருக்கு. நம்மகிட்ட வார்த்தை இல்லாமலாம் இல்லை. நமக்கு தெரியலன்றது தான் நம்மளோட பிரச்சனையே தவிர தமிழில் எந்த பிரச்சனையும் இல்லை. இந்த புத்தகத்தை கடைசியாக எப்போ எழுத உட்காந்தேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, போன சண்டே தான். போன சண்டே உட்காந்து சண்டே, மண்டே, டியூஸ்டே, வெனஸ்டே 4 நாளில் நான் 660 பக்கத்தையும் ராத்திரியும் பகலுமா உட்காந்து எழுதிட்டேன். ஏன்னா வேற ஒன்றும் இல்லை, எங்கள் பதிப்பாசிரியர் சொல்லிட்டாங்க சோறு கிடையாது அப்படின்னு. துரதிருஷ்டவசமாக எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா வீட்டில் ஒரு எம்டி இருப்பாங்க, வெளியே ஒரு எம்டி இருப்பாங்க. எனக்கு தொழில் முறையிலையும் அவங்க தான் எம்டி, வீட்லேயும் அவங்க தான் எம்டின்றப்ப வேற ஒன்றும் பண்ண முடியாது. இப்படி ஒரு சிக்கலில் மாட்டிக்கிட்டோம்னு வைங்களேன். இளைய தலைமுறையை பற்றி ஒரு பெரிய குற்றச்சாட்டு வைக்கப்படுது. அவங்களுக்கு வந்து இன்னும் முற்போக்கான சிந்தனையெல்லாம் வரல அப்படின்லாம் வைக்கப்படுது. அது உண்மையில் தவறு. நாம் வந்து அவங்களுக்கு பிற்போக்கான சிந்தனைகளை சொல்லிக் கொடுக்காம இருந்தால் போதும். 2 நாளைக்கு முன்னாடி என் பையன் வந்து ஸ்கூல்ல இருந்து வந்தவொடனே சொல்கிறான், குவார்டர்லி எக்ஸாம் முடிஞ்சிச்சுப்பா, ஹெச்எம் வந்து சொன்னாங்க, இத்தனை நாள் எக்ஸாம் எக்ஸாம்னு எல்லாம் கஷ்டப்பட்டு படிச்சிருப்பீங்கப்பா, எல்லாரும் போய் ரிலாக்ஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு, பொண்ணுங்க எல்லாம் இத்தனை நாள் அம்மாவுக்கு எந்த ஹெல்ப்பும் பண்ணியிருக்க மாட்டீங்க, நாளையிலேருந்து அம்மாவுக்கு வீடு வேலையெல்லாம் ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்கப்பா. அது ஏன் பொண்ணுங்க தான் வேலை செய்யணுமா, ஏன் இப்படி ஒரு மாதிரி ஸ்டீரியோ டைப் பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டான். இந்த வார்த்தை கேட்டு எனக்கு ஆச்சரியமா இருந்தது. அவனுக்கு ஸ்டீரியோ டைப்னு ஒரு வார்த்தை தெரியுது, 16 வயசு தான் ஆகுது. இது வந்து பெண்களை ஸ்டீரியோ டைப் பண்ணக்கூடாது அப்படின்ற விஷயமும் தெரியுது. அப்படின்னா இளைய தலைமுறைக்கு எல்லாமே தெரிஞ்சுதான் இருக்கு. அவங்களுக்கு என்ன தெரியுன்றது நமக்கு தெரியல, அதுதான் விஷயமே. ஏன்னா அவர்கள் நம்மை விட பல்வேறு கருவிகளை இன்னும் நம்மை விட இன்னும் சிறப்பாக கையாள தெரிந்தவர்கள். ஆனால் நம்ம என்ன சொல்லிட்டு இருக்கோம், சும்மா பொழுதன்னைக்கும் டிவி பார்த்துட்டு இருக்கேன், கார்ட்டூன் பார்த்துட்டு இருக்கேன்னு சொல்கிறோம். ஆனால் இந்த ஸ்டீரியோ டைப்பிங்லாம் எங்கேருந்து படிச்சுட்டு வந்தாங்க? ஸோ அவங்க படிக்கிற வேலையெல்லாம் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஒரு முறை இதை எங்கள் அம்மாட்ட நான் சொல்லும்போது என்ன சொன்னாங்க, உன் காலத்தில் டிவி கிடையாதுடா, ஃபோன் கிடையாதுடா, நீ பொழுதனைக்கும் புக்கு படிச்சுட்டு இருப்ப, அதுக்கு பதிலாக அவன் நீ புக்கை படிச்சுக்கிட்டே உட்காந்து சாப்பிட்டுட்டு இருப்ப, இப்போ ஃபோன் இருக்கு, அவன் ஃபோனை பார்த்துட்டு சாப்பிட்டுட்டு இருக்கான் அப்படின்னாங்க. ஸோ நமக்கு புரிதல் இருக்கக்கூடிய குறைபாடு தான் இந்த விஷயங்கள்லாம். எப்படியோ 4 நாட்களில் 660 பக்கமாக இந்த புத்தகத்தை ஒரு நாவல் வடிவில் தான் எழுதியிருக்கோம். இதில் கதாநாயகனாக ஒரு ஆங்கிலேய அதிகாரியை வச்சு தான் எழுதியிருக்கோம். அவரோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் தான் அந்த கதை போகுது. ஸோ அதை பற்றி மேலும் செய்திகளை நம்ம ஐயா கருணானந்தன் பிறகு சொல்லுவாங்க. போதுன்ற அளவுக்கு நான் பேசிட்டேன்னு நினைக்கிறேன், போர் அடிக்கக்கூடாது.